வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு கஜலட்சுமி யோகம் கஜலட்சுமி யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது இந்த கஜலட்சுமி யோகம் இப்ப கோச்சார ரீதியாக ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார் அந்த மிதுன ராசியில குரு பகவான் ஏற்கனவே பயிற்சியாகி வந்திருக்கிறாரு இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது போதுதான் இந்த கஜலட்சுமி யோகம் ஏற்படும் இந்த கஜலட்சுமி யோகம் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன்முறையா பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷனா வரும் சிம்ம ராசி என்பர்களே எப்படி இருக்கிறீங்க உங்களுடைய மனதுல ஆயிரத்தி எட்டு இருக்கு அது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ஒரு நல்ல ஒரு குணம் உங்களை ஒரு நல்ல வழிக்குதான் கொண்டு போக போகுது இப்போ உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த கஜலட்சுமி யோகம் ஏற்பட போகுது இந்த கஜலட்சுமி யோகத்தினால குழம்பி இருந்த இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு வரலாம் எப்போதுமே ஒரு அதிகாரத்தன்மையும் ஒரு நல்ல ஒரு மேலாண்மை திறனும் உடையவர்கள் நம்ம ராசி என்பர்கள் ஒரு தொழில் செய்றாங்கன்னா அங்க அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு பெரிய பெரிய ஒரு தொழில் அதிபராகவோ ஒரு தொழில் ஜாமான் இவனை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே முடியாது அவன மாதிரி யாருமே தொழில் செய்ய மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த தொழில்ல ஒரு நேர்த்தியோடு சிம்மராசி என்பவர்கள் ஏன் மேடம் இப்படி தேவையில்லாம பேசுறீங்க நாங்களே வந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கிறோம் யாருக்குமே தொழிலே இல்லை சிம்மராசி ராசி என்பவர்களாக நாங்க பிறந்து இன்னைக்கு நேரத்துக்கு ஜீரோவா தான் இருக்கிறோம் வெளியில வெளியிலதான் சிம்மம் சிம்மம் சொல்லி எங்களை ஒரு ஒரு இதுவாவே ஆக்கிட்டு இருக்கிறீங்க ஆனாலும் எங்களை உலகத்துல நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு விரக்தி இருக்கும் போது இந்த மாதிரியான ஒரு விரக்தி தன்மையை கொடுப்பார் இப்பெல்லாம் மேடம் வந்தாரு போன வருஷம் எல்லாம் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாரு குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் மேடம் நல்லா இருந்த மனைவி கணவன் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம் நாங்க இந்த மாதிரி குடும்பத்துல குதூகலத்தை குடுக்கறதே உங்க கிரகங்களினுடைய இடத்துல உங்களுக்கு போன அந்த கேது பகவான் இருந்தார் இருந்தாரு குடும்பத்துலதான் உங்களுக்கு தொந்தரவுகள் வந்திருக்கும் அதே சமயத்துல குடும்பம் இல்லாத சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியில நிறைய வீழ்ச்சிகள் இருந்திருக்கும் வருமானம் வந்திருக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க நம்மளுடைய வருமானம் சேஃபா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தெரிந்த நபர்களுக்கோ தெரிந்த உறவுகளுக்கோ அவங்க கிட்ட கொடுத்து வச்சிருப்பீங்க அவங்க கிட்ட நீங்க கொடுத்த நேரம் அவங்களுக்கும் ஒண்ணுமில்லாம போச்சு இது எங்களுடைய குத்தமா இல்ல உங்களுடைய குத்தமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த வருமான வளர்ச்சியில நிறைய தடைகள் ஏமாற்றங்கள் இப்போ போய் நீங்க போய் அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா நீங்களா பார்த்து உங்க பாக்கெட்ல இருந்து ஒரு ஏதோ அமௌண்ட் அவங்களுக்காக கொடுத்துட்டு வந்தேமா வராம இருந்தீங்கன்னா பெரிய நல்லது அந்த அளவுக்கு நீங்க கொடுத்த வருமான நீங்க நீங்க உங்களுடைய வருமானத்தை கொடுத்த நபர்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வருமானத்திலையும் பாதிப்பு குடும்பத்திலயும் பாதிப்பு தொழில பாதிப்பு இப்படி எல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஒரு மாதம் உங்களுடைய கஜலக்ஷ்மின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரத்தை நல்ல ஒரு மீட்டெடுக்கக்கூடிய அந்த யோகமாகப்பட்டது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்க போகுது மேடம் நாங்க ஒரு நாள் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா போறோம் மேடம் நாங்க அப்படி வந்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஒரு மாத கால அளவிற்கு அந்த வாய்ப்பை மாட்டீங்க கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி எல்லாம் அந்த அஷ்டம சனி இப்ப வக்ரம் ஆயிட்டார் அவரால் இப்ப எதுவுமே செய்ய முடியாது அதனால இந்த குருவும் சுக்ரனும் முழுமையாக இந்த சிம்ம ராசி என்பர்களை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு அன்பு அமைப்புல தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் பிறந்த குமங்கள் எல்லாமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஏற்பட்ட சில மனஸ்தாபங்கள்லாம் இப்போ நீங்க ஒரு சமாதான ஒரு முயற்சியில ஈடுபடுவீங்க அவங்களோட தங்கச்சி தம்பிகள் கிட்ட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தின்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி ஏற்கனவே வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க இப்போ ஒரு ட்ரையலா நீங்க ஏதாவது ஒரு சின்னதா சைடுல நீங்க பிசினஸ் செய்யலாம்னு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசனையா இருக்கும் அத உடனே நீங்க ஆரம்பிப்பீங்களா ஆரம்பிக்க மாட்டீங்கன்னா சிம்ம ராசி ஒரு வேலையை செய்யணும்னா அதுல நிறைய விஷயங்களை யோசிச்சுதான் அதை நீங்க செய்வீங்க அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த தொழில ஒரு ட்ரையல் மாதிரி ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இது இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரியாக ஒரு ட்ரையல் பேசிஸ்ல நீங்க அந்த தொழில ரன் பண்ணுவீங்க அது நல்ல ஒரு சாதகமான அமைப்பை கொடுக்கும் அதுல இருந்து நீங்க தொழில்ல நிறைய வளர்ச்சி காண ஆரம்பிச்சிருவீங்க இந்த மாதிரி எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு அமைப்புகளை நல்ல சாதகமான அமைப்புகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை உறுதியாக இருக்கு ஏற்கனவே திருமணம் ஒரு ஏதோ ஒரு கசப்பான அனுபவத்துல இருக்கு அப்படின்றவங்க இந்த காலம் பிரிஞ்சிருப்பீங்க இருப்பீங்க ஏற்கனவே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிரிஞ்சிருப்பீங்க இப்போ இந்த மாசம் இரண்டு பேரும் அதாவது இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான எல்லா முயற்சிகளும் செய்து அதுல நல்ல ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு தருணம் இது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை ஒரு தொடக்கம் தான் அதனால எந்த விதமான ஒரு பயமும் வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய வருமானத்துல சில இழப்புகள் இருக்கும் எந்த மாதிரியான இழப்புகள் இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அதிகப்படியாக பண்ணுவீங்க ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வீட்ல வச்சு நீங்க சில தொழில் பண்றது ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸோ இல்ல பாத்தீங்கன்னா ஒரு கன்சல்டன்சி ஆபீஸோ இந்த மாதிரியாக அந்த மாதிரி அமைப்புகள்லாம் நீங்க செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால சில இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது தொழிலுக்காக செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி குழந்தைகள் மூலமாக அதிக படியான வளர்ச்சிகளை இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி என்பர்கள் பெற போறீங்க குழந்தைகள் அடுத்து உங்களுக்காக சம்பாதிக்க கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் அடுத்து குழந்தைகளுடைய வளர்ச்சியில இருந்து நீங்க அதிகப்படியாக ஒரு சந்தோஷமாக ஒரு தருணம் அடுத்து மீடியால யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ மீடியால இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் உங்களை உங்களை விட்டா அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல போஸ்டிங் உங்களுக்கு மீடியா துறையில கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் சில பேரு ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க மீடியால அப்படின்னா அவங்க சிம்மராசி என்பர் எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் எல்லாமே வந்துடும் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க புதுசா ஒரு ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு அதுல இருந்து நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்க சில விஷயங்களை ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்க வேண்டாம் உங்களுடைய வேலையில என்ன மாதிரியா இருக்கும் சில பேருக்கு திருமண தடைகள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மாதிரியாக இருக்கிறதுக்கு பாக்குறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களபூர்ணா நன்றி வணக்கம்